வணக்கம் jaya tv viewers. நாம் வாரம் வாரம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வாரமும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு Recipe, அதுவும் சம்மரில் மட்டுமே கிடைக்கக்கூடிய விஷயத்தை வச்சு செய்ய போகிறோம். நாம் back on track non veg செய்ய போகிறோம். என்ன Recipe?
சோகம் For me.
சோகம் ஃபார் யூவா?
ம்.
சரி, எதுக்கு ஃபைட்டர் ஃபிஷ் மாதிரி முடி வச்சிருந்தீங்க? வந்து வச்சுக்கலாமா?
Style chef cute.
எப்படான்னு திரியிற நீ?
நீ என்ன வேணா பண்ணு, இப்போ அதை மட்டும் லைஃப்ல எப்பயும் பண்ணாத.
ஓகே.
இந்த இன்கிரீடியன்ட்லாம் வச்சு இப்போ பேர் சொல்லு பார்ப்போம்.
Okay done. அரிசி இருக்கு.
அரிசி இருக்கோ?
அரிசி இருந்தாலே அது பிரியாணின்னு அர்த்தம்.
ம்.
அரிசி
லிப்ஸ்டிக் ஒட்டிக்க போதுன்னா அப்படி பேசுற நீ. இப்பதான் நான் கண்டுபிடிச்சேன்.
அரிசி பிரான் நொங்கு பிரியாணி.
கதை இப்படி போகுதா?
இருக்கிறதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி ஒன்று சொல்லுங்கிறேன்.
ம். இல்லையா?
Nungu Iraal கறி சொல்லு.
Nungu Iraal கறி.
Nungu
Iraal கறி.
ஓகே.
ம்.
அதே மாதிரி அங்க ஒரு மேட்டர் இருக்கு பாத்தியா?
ஓ! இவன மறந்துட்டேனே.
ம்.
இவரு சாப்பிட்டுட்டு குடிச்சா ஹைட்ரேட் ஆகுறதுக்கு.
பாரா
Elaneer சோறு.
Elaneer சோறு. எங்கேருந்து கண்டுபிடிக்கிறீங்க இதெல்லாம்?
இளநீர் Elaneer சோறு.
Elaneer சோறு.
Elaneer சோறு எடுத்து அதுக்கப்புறம் Nungu Iraal கறி அதுக்கு மேலே போட்டு அப்படி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். சூப்பர்.
ஃபர்ஸ்ட் நம்ம கட்டிங் போடுறோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஸோ இந்த டிஷ் இது வரைக்கும் கேள்விப்பட்டுக்கிறியா இல்லை சாப்பிட்டுக்கியா?
இல்ல, இல்ல, இல்ல. No, no.
என்ன நோ நோனா?
சாப்பிட்டதும் இல்ல, கேள்விப்பட்டதும் இல்ல. இனிமே பட போறதும் இல்லன்னு தோணுது உள் மனசுக்குள்ள.
ஏன்
அந்த அளவுக்கு விசேஷமா இருக்கு பொருட்கள் எல்லாம்.
இந்த டிஷ் செஞ்சு செஞ்சு ஒரே டயர்டாக இருக்கு.
ஓகே.
உன்கிட்ட காஃபி கேட்டேனா வேணாம் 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 வேணாம்.
என் கையால போட்ட காஃபிய
நான் நம்ம சேனலில் நம்ம ப்ரொடக்ஷனில் சொல்லி அருமையான காஃபி எனக்கு தனியாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
இதோ வச்சிருக்காங்க பாரு.
செஃப் அத நான் செஞ்சு அப்படி குடுக்க சொன்னேன்.
உன்னெல்லாம் நம்புறதா இல்லை. நீ இங்கே இருக்கிற உனக்கு எப்படி?
ஒரு வாய் வச்சுட்டு சொல்லுங்க. இப்ப காஃபி யார் போட்டதுன்னு தெரிஞ்சிரும் கை மணத்துல.
ஏய், எனக்கு எப்போதுமே ப்ரொடக்ஷனில் oh the one and only person only making coffee, புரியுதா?
ம். Okay.
How many years you are in Jaya T V? We are longer.
I am like பொறந்ததே இங்க தான் செஃப்.
அப்புறம்
So பச்சை மிளகாஸ் are ready. இப்போ நம்ம ஜோக்ஸ் ஆர் பார்ட். இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், தக்காளி ரெடியாக இருக்குது, இன்னொரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம், அது ரைஸுக்கு. ஸோ இப்போ நம்ம எண்ணெயை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது Nungu Iraal கறி.
ஓகே.
இதுக்கு தான் நம்ம ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோம். முதல்ல இதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணுறோம்.
Coconut oil.
நான் சொன்னது நீ டிரான்ஸ்லேட் பண்ணின்னு இருந்த.
சரி, சரி. சரி. அதுக்கே கோவப்படுறீங்க செஃப்பு. சிரிச்சுக்கிட்டே பண்றீங்க சமையல.
ஐயோ, இளநீ ஃபுல்லாக போச்சு.
இதுக்கு எதுக்கு ஓட்ட போட்டீங்க ஃபர்ஸ்ட்டு?
போ, நீ போயிட்டு இளநியை உடச்சி தண்ணி எடுத்துட்டு வா. போ முதல்ல போ, கெட் அவுட்.
வாங்கின்னு வந்ததே ஒரு வேஸ்ட் இளநீ.
இப்போ பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணுறோம். ஹோல் கரம் மசாலா கொஞ்சம் இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக பட்டை, கல்பாசி, ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு ஸ்டார் அனீஸ். இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிள்ளை. நம்ம சவுத் இந்தியன் குக்கிங்கில் this is like ஒரு ஜெம்னு சொல்லலாம். கருவேப்பிலை அவ்வளோ இம்பார்ட்டன்ட். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம். இந்த வெங்காயத்தை சேர்க்க பார்த்து கொஞ்சம் சின்ன வெங்காயமும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது பாருங்க, நான் சேர்க்குற அளவுக்கு ஒரு இருபது பல் இருந்தால் கரெக்டாக இருக்கும். பூண்டு நிறையவே சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் இஞ்சி கட் பண்ணியும் போடலாம், இல்லைனா பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணலாம். பேஸ்ட்டாக ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் பேஸ்ட்டாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு. ஸோ இந்த Nungu Iraal கறியோட கீ ஃபியூச்சரே எது Iraal எது Nungu, அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டுமே மர்ஜ் ஆகிருக்கும். நீங்கள் Nungu சாப்பிட பார்த்தோமே இறாக்கான டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நம்ம இளநீர் வச்சு ஒரு ரைஸ் பண்ண போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதுக்காக இதை ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு, ஏன் Nungu இப்போ கட் பண்ணுற ரீசனும் சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் இந்த கிரேவியில் தான் போடணும். அது உங்களுக்கு செம்மையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சமாக தானே இருக்குன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நொங்க இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எறா மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பார்க்கறதுக்கு இந்த கடமை மாதிரி இருக்குல்ல. ஏய் கம் கம் கம்.
எஸ்.
ஆமாம், சொன்ன மாதிரி அழகாக உடச்சிருக்கிற ரேட்டு. தண்ணிலாம் எங்க எங்க?
இருக்கு செஃப். இங்க பாருங்க மேஜிக்.
இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பேஸ்ட்.
இஞ்சி பேஸ்டா?
ம்
இஞ்சி பூண்டு paste.
Very good. I like you.
பூண்டு முன்னாடியே போட்டாச்சு. இப்போ நம்ம சேர்க்குறது ஒன்லி இஞ்சி பேஸ்ட்.
அப்படின்னு தனியா விக்குதா?
இது அரைச்சது. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தக்காளியை நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
சரி, நான் கட் பண்ண தக்காளி. அப்படி சொல்லுங்க.
அதுக்கு மேலே நான் தான் கட் பண்ணேன். அம்மா வந்து கட் பண்ணிட்டு நான் கட் பண்ண தக்காளி வந்து சொல்கிறேன்.
அரை லிட்டர் காஃபியை குடிச்சிட்டு இருந்தாரு. அது வரைக்கும் நான் தான் எல்லா வேலையும் செஞ்சேன். அப்பட்டமா பண்றீங்களே செஃப். தேவையான அளவு உப்பு.
அதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு போ.
சரி, சரி, சரி. வடிகட்டுறதுக்கு நான் வெளிய போணுமா?
போ, கெட் அவுட். அனுப்புறதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா உடஞ்சி குக் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். இந்த டைமில் சிம் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். சில்லி பவுடர் ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் குழம்புத்தூள், last but not the least மல்லித்தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த Nungu, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சிருந்த எறா. தயவு செஞ்சு பெரிய எறா எடுக்காதீங்க, சின்ன எறா தான் டேஸ்ட். அதுக்குள்ளே வந்துட்டியா நீ?
ம். நீங்க இப்படி பேசுவீங்கன்னு தான் ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தேன்.
தண்ணி கொடு,
தண்ணி குடிக்கவா?
தண்ணி கொடு. என்ன ம் கொஞ்சமாக தான் போடணும்.
நான் போடுறேன். எவ்வளோ?
இப்போ நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
செஃப் எனக்கு ஒரு டவுட்டு செஃப். சீஃப்
இதை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு உள்ள ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
எப்படியும் என் ஏரியாவுக்கு தானே வருவீங்க இப்ப?
நெக்ஸ்ட் டிஷ் என்ன சொல்லு?
Elaneer Soru.
இளநீர் சோறுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் புலாவ் மாதிரி செய்ய போகிறோம். நம்ம நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு எபிசோட் முன்னாடி பண்ணாலே புலாவ் அதே ப்ராசஸ் தான், ரொம்ப சிம்பிள்.
ஓ!
ஓகேவா? மெயின் என்னென்னா நம்ம எடுத்து வச்சிருக்க இளநீ தண்ணி, இளநீ வழுக்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஓகே.
ஓகே, அது வந்து நம்மளுக்கு டே இதுல டேஸ்ட் இருக்கும் அப்படிலாம் தோணும், பட் இருந்தாலும் அதில் வந்து ஒரு யூனிக் டேஸ்ட் கிடைக்கும்.
ஓகே. ம், ம்.
ஓகேவா?
சரி. ஓகே.
ஸோ எஸ், ஏன்னு சொல்லு.
இதுவும் கோகோனட் ஆயிலா செஃப்? டேஸ்ட்.
நம்ம இதில் பட்டரும் சேர்க்கணும். அது எப்போ சேர்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி. ம்.
ஓகே, நைஃப் ஏதோ.
கையிலேயே கட் பண்றது தான் எங்க செஃப் சரவணன்.
ஸ்டூடெண்ட்ஸ்னா உங்களை மாதிரி தான் இருக்கணும்.
செஃப் எனக்கு ஒரு டவுட் வருது.
ம் வெங்காயம் எங்க
இந்தாங்க வெங்காயம்.
போடு, புட். பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம். ஸோ இப்போ
ம். கொத்தமல்லி.
மல்லி, கொத்தமல்லி அப்படியே ஒன்றும் பாதியமாக பிச்சு போட்டாலே போதும்.
கொத்தமல்லிய கொத்தா எடுத்து கொத்து கொத்தா போடுறோம். புலாவுக்காக. செஃப்போட ஸ்பெஷல் புலாவ்.
ஸோ இப்போ நம்ம இளநீ இளநியோட வழுக்க இது ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப் ரைஸுக்கு நீங்கள் ரெண்டு கப் டு ரெண்டரை கப் வச்சா கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த ஒரு கப் இளநீ தண்ணியே ஊற்றிட்டோம்.
ஆமா.
இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றுங்க டக்குன்னு.
கடுங்க கடுங்க கடுங்க.
இதில் ஊற்றுங்க, அப்போ தான் கீழே ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை. ம் போதும், ஸ்டாப். ரெண்டு கப் அரை கப் மில்கு சொல்லுங்கள்.
மில்க்கு.
ம்
நார்மல் மில்க் தான்.
அண்ட் பட்டரு சொல்லுங்கள்.
பட்ரு.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட்.
உப்பு.
ரைஸ் இதர நிக்காலோ.
நான் போடவா?
ஏய், உன்னை போட சொல்ல, எடுக்க தான் சொன்னேன்.
<laughs>
சொன்னதுக்கு மேலேயும் பண்ணக்கூடாது, சொன்னதுக்கு கம்மியும் பண்ணக்கூடாது.
என் கை மணம் வரட்டும்னு பார்த்தேன்.
ஸோ இப்போ நம்மளுடைய
நம்மளுடைய
சூப்பரான மிக்ஸ் Elaneer சோறு.
ரெடி.
என்ன சொன்ன சொல்லுங்க பேர்?
இளநீர் சுவாரஸ்யமா? Elaneer Soru ரெடி.
அதுக்கு பேஸ் ரெடி. இப்போ தான் ரைஸ் போட போகிறோம்.
ஓகே. செஃப், எனக்கு என்னமோ ஃபேக் ஐடி வச்சு என்னை திட்டுறதெல்லாம் உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்னு ஆள் மனசு சொல்லிட்டே இருக்கு. அது உண்மையா பொய்யா?
என் ஒய்ஃப் கிட்ட போய் கிட்ட தான் தெரியும்.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
நீங்க கஷ்டப்பட்டு வாயில ஜாங்கிரி சுடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் என்ன சொன்னேன், என் ஒய்ஃப் கிட்ட கிட்ட தான் தெரியும்னா.
அவங்களுக்கு எப்படி உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே தெரியும்?
ஹலோ,
நான் பேசல.
நான் சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணது என் ஒய்ஃபை மட்டும்தான், கல்யாணம் பண்ணது அவங்கள மட்டும்தான்.
ஓகே.
ஒன்ன மாதிரி எல்லாரும் நினைக்கக்கூடாது, புரியுதா?
நான் சொன்னது பொய்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Very nice, very nice.
கொஞ்ச நேரம் மூடி போட்டு இவன் வேகட்டும்.
ஓகே. சரி, ஓகே.
அதுக்குள்ளே இவனை ஃபினிஷ் பண்ணுவோம்.
ம். சரி, ஓகே.
என்ன சரி ஓகே சரி ஓகே அடடடடடான்னு இருக்கான்ல.
Yes chef. Chef, நம்ம ஒரு சாதனை பண்ணியிருக்கோம்.
என்னது
முட்டையே இல்லாம கடந்த மூணு வாரமா டிஷ் செஞ்சிருக்கோம்.
இப்போ ப்ராசஸ் is very simple. இந்த ரைஸ் குக் ஆனதுக்கப்புறம் நாம் அதை ஒரு இளநீரில் போட்டுட்டு இந்த நொங்கு கறியை இன்னொரு இதில் போட்டு ஃபினிஷ் பண்ண போகிறோம். ரைஸும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வரணும்.
ஓகே.
ஒரே லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நாம் அதை ஃபைனல் குக்கிங் பண்ணணும்.
சரி.
வந்துருச்சா இல்லையான்னு பார்த்துருவோமா?
Okay. Wow wow wow, super.
எதுக்கு இத்தனை வா?
அதை பார்க்குறப்பே டெம்ட் ஆகுது நல்லா.
இதுவும் வாட்டர் லெவலும் ஒன்றா வந்த உடனே நம்ம தம்மை போட போகிறோம்.
சரி, ஓகே.
இதை தூக்கி அப்படி போடுங்க, தோசைக்கல்லை தூக்கி இதில் தம்மில் போடுங்க.
ஓகே.
ஒரு ரக்கோ தோசைக்கல் இதை ரக்கோ.
நீங்க என்ன பண்ணாலும் கடைசியில என் உதவி இல்லாம அந்த டிஷ்ஷை முடிக்க முடியல பாத்தீங்களா?
சரி, டக்குன்னு மக்களுக்கு குயிக்காக நம்ம இளநீச்சரோட ரீகேப் சொல்லு பார்ப்போம்.
ஓகே. ஃபர்ஸ்ட்டு ஒரு பேனை வந்து ஹீட் பண்ணிக்கிறோம். அதுல தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறோம்.
சொல்ல பார்த்து ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷில் வரக்கூடாது, தமிழில் சொல்லு.
சரி, ஓகே. ஒரு குண்டா வச்சுக்கிறோம். அதுல தேங்காய் எண்ணெய், அப்புறம் அதுல கொஞ்சம் ஆனியன்ஸ் போட்டுக்கிறோம், வெங்காயம் போட்டுக்கிறோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம்.
ஆனியன்ஸு
அது போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறோம். நல்லா சாட்டே பண்ணுறோம், வதக்குறோம்.
சாட்டே,
நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் இளநீர், அப்புறம் இளநீரில் இருக்க இந்த வழுக்கைஸ் அப்புறம் பாயில் பண்ண விடுறோம். கொஞ்சம் அது பத்தலைன்னா ஒன் இல்லை டூ கப்ஸ் ஆஃப் வாட்டர், அப்புறம் பாஸ்மதி ரைஸ், பால் அண்ட் வெண்ணெய் போட்டு வேகமாக கலக்குனாங்க.
நான் மில்க் நான் போடல. என்ன பால்
என்ன பாலா?
ரொம்ப முக்கியம்.
மாட்டுப்பால், கவ் மில்க் போட்டு இப்போ மூடி வச்சு வெயிட் பண்ணுறோம். அடுத்து தம் வைப்போம். பட் இது புலாவ் கிடையாது மக்களே, டிஸ்க்ளைமரில் this is not pulao போட்டிருக்கேன். This is Elaneer Soru. Ah, equal ஆயிடுச்சு. இதை பார்க்குறப்ப சாப்பிடும் போலே இருக்கணும் டிஷ்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
பார்த்து செஃப், பார்த்து பொறுமையா செஃப், பார்த்து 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 செஃப். மேலே எடுத்துட்டு வரவா தம்?
இன்னும் எடுத்துகிட்டு வரேன் நீ.
வா போகிறேன்,
So process is very simple. So நீங்கள் வந்து ரைஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தீங்கன்னா ஒன் is to two இல்லைனா டூ பாயிண்ட் ஃபைவ் கரெக்டாக இருக்கும் ரைஸுக்கு தகுந்த மாதிரி. நான் எடுத்துருக்க ரைஸ் வந்து கொஞ்சம் ஹார்டான இருக்க ரைஸ்ன்றதுனால டூ பாயிண்ட் ஃபைவ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி புகை வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் சிம் பண்ணிட்டீங்கன்னா ஹையில் வச்சுட்டு ஒரு தவா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் ஹையில் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ண பார்த்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அதை ஜஸ்ட் ஒரு வெயிட் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருந்த கிரேவி இதையும் போட்டு என்ஜாய் பண்ணலாம். இந்த வெயிட்டு போடணும், ஒரு ஆள் அனுப்பி விட்டேன்.
வந்துட்டேன். நான் இல்லாமல் உங்கள் டிஷ் முடியாது தெரியும்ல. நான் வைக்கிறேன் வெயிட்டு, கம்மனு இருங்க. அவ்வளோதான்.
இதை இதில் தான் சர்வ் பண்ண போகிறோம்.
சரி,
அதனால் என்ன பண்ணலாம், கட்டிங் போடுங்க இல்லையா,
மேஜிக்
மேஜிக் வேற உனக்கு கொடு.
ரொட்டேஷன்ல போ.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
போயிடுச்சு.
ஸோ இந்த கட்டிங் போர்டில் தான் இவனை சர்வ் பண்ண போகிறோம்.
ம்.
ஆனால் இப்படி வச்சா இப்படி ஆடுறோம்ல, இப்படி இப்படி ஆடுறோம்ல, இது வந்து நம்ம லெவல் பண்ணோம்ல.
ஆமாம்மா, ஆமாம், ஆமாம்மா. சரி, ஒரு டிஷ்ஷை இவ்வளோ காம்ப்ளிகேட்டாக பண்ணக்கூடிய ஒரே ஆள் நம்ம செஃப் சரவணன். செஃப் பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
புதுசா இருக்கு.
கட்டின ஃபீஸுக்கு கிளாஸ் கிடக்காம போயிடும்.
போ டஸ்ட்பின்ல போடு.
ஸ்பூனா அதை எடுத்து சாப்பிட இனோவேஷனாக பண்ணலாம் செஃப். இதில் மட்டும் கொடுவா?
இப்போ இதில் இருக்குல்ல, இவன் வந்து குறும்பு வழுக்க சொல்லு.
குறும்பு வழுக்க என்ன மாதிரியா?
ஆ
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு.
எப்படி செமையா இருக்குல்ல?
Very nice, very nice.
இவனையும் அப்படி குழம்புல போட்டுடணும்.
வாவ்!
இப்போ
கடைசி வரைக்கும் நான் கேட்டேன் தரமாட்டீங்கல்ல?
அப்படி ஒரு மிக்சிங் பண்ணி இவனை எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அடடடடான்னு இருக்கும்.
ரைட்டா?
இதுதானே நீங்க ஃபர்ஸ்ட் வச்சு கலாச்சிருந்த.
சி காயில chef. I am inspiring you. I am inspiring.
என்னது நீ எனக்கு Inspiration பண்றியா? மாத்தி சொல்லுங்கிற எல்லாத்தையும். நான்
இந்த நொங்கு பீஸ் எடுத்து மேலே அப்படி போடுங்க ப்ரெசன்டேஷனுக்கு.
இங்க பாரு, நான் எப்படி செய்யணும்னு நீ எனக்கு சொல்லக்கூடாது, புரியுதா?
சரி ஓகே. சரி சரி, கொ கோச்சிக்கூடாது. அப்புறம் புலாவ் அவ்வளோதான், சாப்பிட விட்டுருவேன். Iraal அந்த ஸ்பூன்ல வரப்பே தெரியுது பஞ்சு மாதிரி வந்திருக்குன்னு.
இங்க பாரு, என்ன வேணா பண்ணு, இந்த விட்டு வாங்கி அடிக்கிற வேலை மட்டும் வச்சுக்காத. எப்ப பார்த்தாலும் ஆன் ஃப்ளோல அப்படி அடிச்சு விட்டுட்டு இருக்கிறதெல்லாம் நிறுத்திக்கணும் இதோட, புரியுதா?
ஓகே,
அதை கூட அடுத்து
ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. இந்தாங்க
ரைஸுக்கு ரெடி பண்ணணும்ல. ஸோ ஃபைனலி இது வந்து
செஃப், பார்த்து தொடுது.
தம் போட்டு முடிச்சாச்சு.
Okay, wow wow wow, super. Unexpected chef.
யாரா அவன்?
உங்களால முடியும்னு எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்.
இந்த ரைஸ் மட்டும் எப்போதும் கொஞ்சம் வெட்டாக இருக்கணும்.
ம்
அப்போ தான் அந்த தொக்கோட சாப்பிட பார்த்து நல்லா இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது.
very nice, very nice, very very nice.
சூப்பரான combination dish, especially summer special ready ஆயிந்தி.